வள்ளுவன் தந்த வான்தமிழே, ஔவை தந்த அறத்தமிழே, பாரதி தந்த பைந்தமிழே, முத்தமிழுக்கு என் முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் சிறப்பு வணக்கம். என் உயிருக்கும் மேலான தாய் தந்தைக்கும் ஆசிரியர்களுக்கும் என் போன்ற மாணவ மாணவிகளுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரையாட்டின் குரல். தமிழ்நாட்டில் நீலகிரி பகுதியில் ஆயிரத்தி இருநூறு முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரமுள்ள மலைப்பகுதியில் எங்கள் இனம் வாழ்ந்து வருகிறது. வரை என்பது மலை உச்சியை குறிக்கிறது. மலை உச்சியில் வாழ்வதால் எங்களை வரையாடு என்று கூறுகின்றனர். தமிழ்நாட்டில் அதிகாரப்பூர்வமான மாநில விலங்காக நாங்கள் கருதப்படுகிறோம். மலைப்பாறைகளில் உள்ள தாவரங்கள், இலைகளை உணவாக கொண்டு வாழ்கிறோம். தற்பொழுது வேட்டையாடுதல், சுற்றுப்புற சூழல் மாற்றம் காரணமாக எங்களது இனம் அழிந்து வருகிறது. எங்களது இனத்தை பாதுகாக்கும் நோக்கத்தோடு தமிழக அரசு எங்கள் இனத்தை பாதுகாத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்துக்குள் இருபத்தாறு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதம் அதிகரித்து உள்ளது எங்களது இனம். இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியத்தால் அழிந்து வரும் இனமாக கருதப்படுகிறது. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பின் சட்டத்தின் ஒன்னின் கீழ் பாதுகாக்கப்பட்டு வருகிறோம். தமிழ் இலக்கியமான சீவக சிந்தாமணி, பட்டினப்பாலை, நற்றிணை ஆகியவற்றுள் எங்களது சிறப்பை குறிப்பிடப்பட்டுள்ளது. நாங்கள் எப்பொழுதும் குழுவாக வாழ்வோம். எங்களது குழுவில் பதினொன்று முதல் எழுபத்தோரு உறுப்பினர் கொண்ட குழுவாக வாழ்வோம். ஓர் குழுவிற்கு ஒரு பெண் தான் த காவல் காக்கும். எங்களது இனத்தை சிறுத்தை, செந்நாய், புலி ஆகியவன வேட்டையாடும். அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி நீலகிரி வரையாடு தினமாக கொண்டாடப்படுகிறது. திருநெல்வேலி ரெட்டியார்பட்டியில் மலை உச்சியில் இருபது அடி பிரம்மாண்டமான வரையாடு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் வருகை புரிந்து மகிழுங்கள். இயற்கையையும் பல்லுயிரினங்களையும் பேணி பாதுகாப்பது நமது கடமை. எனவே அனைவரும் பாதுகாப்போம். எனது குரலை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.